Hi friends, welcome back our channel. செகந்திராபாத்லேருந்து ராமநாதபுரத்துக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. இந்த ரயில் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சம்மர் இஷ்யூஸ்னால நிப்பாட்டிட்டாங்க. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேக் வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியாவுக்கு, செகந்திராபாத்லேருந்து அயோத்தியாவுக்கு இயக்கப்பட்டது. நாம் எல்லோரும் இப்போ கோரிக்கை வைக்க வைக்க சவுத் சென்ட்ரல் ரயில்வே விரைவில் இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம கன்சிடரேஷன் நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த விடுமுறை தினமாக இந்த ரயிலானது இயக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு லீவு டேஸ் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் அந்த விடுமுறை தினமாக இந்த ரயில் சிறப்பு ரயிலாக மீண்டும் இயக்கப்படும் என்பதை அவங்க சவுத்து சென்ட்ரல் ரயில்வே ஒரு விஷயத்தில் இருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு என்பது பொறுத்திருந்தான்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ இனிமேட்டு புது ட்ரெயின்ஸ்லாம் இனிமேட்டு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. புது ட்ரெயின்ஸும் நீடிப்பும் எதுவும் இப்போதைக்கு வராது. சத ரயில்வேவே ட்ரையாக இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எலெக்ஷனு எலெக்ஷன் முடிஞ்சு புது ஆட்சியாளர்கள் வந்த பிறகு தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், நீடிப்பு சேவை, அதே போல் புது ரயில்கள் எல்லாமே ஜூலை மாதத்திற்கு தான் வரும். அது முன்பு வரை வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வேணால் ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரயிலும் வருவதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது, எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் ஏப்ரல் மாதத்துலேருந்து தான் சர்வீஸ் வரும். ஆனால் இது எந்த எந்த இதுன்னு இன்னும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்லலை, யோசிக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லோருமே ரொம்ப எதிர்பார்க்குற இந்த ரயில் செகந்திராபாத்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு வரும் என்று நம்பலாம். ஸோ இந்த ரயிலோட வரலாறு முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த ரயில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. ஹைதராபாத்லேருந்து ராமேஸ்வரம் இயக்கப்பட்டது. அது வேறு சர்வீஸ், இது வேறு சர்வீஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹைதராபாத்லேருந்து ஒரு ரயில் சர்வீஸ் இயக்கப்பட்டது. அந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்லேருந்து உங்களுக்கு நேராக வந்து காட்பாடி வழியாக திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை வழியாக ராமேஸ்வரம் இயக்கப்பட்டது. அந்த ரயில் இயக்கப்பட்டு அந்த ரயில் கொரோனா முன்பு வரைக்கும் இயக்கப்பட்டது. அந்த ரயில் மீண்டும் நிறுத்தப்பட்டு அப்புறம் அந்த ரயில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, செகந்திராபாத் கொரோனாவுக்கு பின்பு செகந்திராபாத்லேருந்து ராமேஸ்வரம் இயக்கப்பட்டது. அந்த ரயில் வந்து நம்மளோட அதே அதே சர்வீஸ்னால், ஆனால் என்னென்னா திருச்சி புதுக்கோட்டை வழியாக இயக்கப்பட்டது. ஸோ அது விழுப்புரம், சாரி திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை வழியாக க புதுக்கோட்டை காரைக்குடி வழியாக ராமேஸ்வரம் இயக்கப்பட்டது. அப்புறம் அந்த சர்வீஸை நிப்பாட்டிட்டு இது புது ரயிலாக செகந்திராபாத்லேருந்து ராமேஸ்வரம் வேறு நம்பரில் இயக்கப்பட்டது. இந்த ரயில் எப்படி போகிற பாதைன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புதுமையான பாதையில் தான் ரயில் இயக்கப்பட்டது. செகந்திராபாத்லேருந்து நேராக சென்னை எக்மோர், சென்னை எக்மோர்லேருந்து நேராக உங்களுக்கு விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர், காரைக்குடி, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக அப் டு ராமேஸ்வரம் வரைக்கும் இயக்கப்பட்டது. அப்புறம் பாம்பன் பாலை வேலை காரணமாக அந்த ரயில் ராமநாதபுரம் வரைக்கும் இயக்கப்பட்டது, கடைசி வரைக்கும் இயக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த ரயில் நீட்டிப்பு செய்யவில்லை. காரணம் என்னென்னு கேட்டால், அந்த ரயில் இந்த ரேக்கு வந்து அயோத்தியாவுக்கு சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ மீண்டும் இயக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் சவுத் சென்ட்ரல் ரயில்வேலும் சொல்கிறாங்க, யோசிக்கிறோன்னு. விரைவில் நல்ல செய்தி வரும் என நம்பலாம். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் நம்ம மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.